வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்டென்சில்ஸ் வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத நான் அதில் சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடைகளில் நிறைய விதவிதமான ஸ்டென்சில்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா கோலம் போடுறதுக்கு வரப்போகிற பொங்கலுக்கு நீங்கள் வீட்டிலையே டக்குன்னு சிம்பிளாக இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு கோலம் போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நான் கேலண்டர் ஷீட்டு தான் இதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். எதுவுமே அளவு ஒன்றுமே கிடையாதுங்க. நான் சிம்பிளாக வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா பீசஸை நம்ம இதில் கட் பண்ணி எடுத்துடலாம், நாலு பக்கமும் ஒன்று போல் வர்றதுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டீங்க அப்படின்னா வந்து எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் வந்து நமக்கு இதுதான். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். மடக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் காமிக்கிற மாதிரி இதே மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு சிம்பிளான டிசைன் தாங்க. ஈஸியாக கிட்ஸ் கூட டக்குன்னு இதை போட்டுடலாம். இந்த ஸ்டென்சில்ஸ் ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். இந்த பக்கம் ரெண்டு வளைவு, அந்த பக்கம் ஒரு வளைவு, அவ்வளோதாங்க. இதை நம்ம உள் பக்கமாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் இப்போ ட்ரா பண்ணியிருக்கேன் இல்லையா, அதுக்கு உள் பக்கத்தில் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். வரப்போகிற பொங்கலுக்கு நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா வீட்டிலையே நீங்கள் ஸ்டென்சில்ஸ் ரெடி பண்ணி நம்ம கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ கட் பண்ணி எடுத்தது பாருங்கள், எவ்வளோ அழகான டிசைன் கிடச்சிருக்கு அப்படின்னு. நம்ம செஞ்ச இந்த டிசைன்ஸ் எல்லாம் கோலம் வந்து எப்படி போடலாம் அப்படின்றத லாஸ்ட் வந்து சொல்லியிருப்பேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ அடுத்து இன்னொரு டிசைன் வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி ஒரு சிம்பிளான டிராயிங் தான் நான் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு காமிச்ச அந்த மெத்தட்லையும் நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா இதே மாதிரியும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தடுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ட்ரா பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம மடிச்சு விட்டுறலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ரெண்டு பக்கமும் இதே மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம சென்டரில் கட் பண்ணுறது கஷ்டம். ஸோ அதை வந்து நான் அப்படியே மடக்கி விட்டுக்கிறேன். மடக்கி விட்டுட்டு அந்த டிசைனுக்கு உள் பக்கமாக இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இதுலேயும் வந்து சென்டரை வந்து மார்க் பண்ணி அப்படியே மடக்கிக்கோங்க. அதையும் உள் பக்கமாக கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கு இல்லையா? அடுத்ததாக இன்னொரு மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்திருக்கிறது இப்போ கார்ட்போர்டு தான் எடுத்திருக்கேன். இந்த கார்ட்போர்டில் பார்டர் டிசைன் நான் கொடுக்கறதுக்காக இதே மாதிரி சிம்பிளாக ஒரு டிசைன் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். கோலம் போட்டுட்டு சுற்றிலும் நம்ம பார்டர் மாதிரி ஏதாவது கொடுக்கறதுக்கு இதே மாதிரி கார்ட்போர்டில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிம்பிளான டிசைன் தான். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறதுக்காக டக்குன்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நல்ல டிசைனாக கூட நீங்கள் போட்டுட்டு இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கார்ட்போர்டில் கட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம ஈஸியாக சென்டரில் கட் பண்ண முடியாது. அதுக்கு தான் இந்த மெத்தடுங்க. ஊசி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் ஊசி வச்சு இதே மாதிரி வந்து அந்த டிசைனில் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் கைகளால் அதை உள்பக்கமாக அப்படி தள்ளி விட்டீங்க அப்படின்னா அந்த டிசைன்ஸ்லாம் அழகாக வந்து நமக்கு கட்டாகி வெளியே வந்துடும்.
இது ஒரு ஈஸியான மெத்தட் தான். நம்ம கார்ட்போர்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரத்தில் அது வந்து கிளியாது. ஒரு காற்று அடிச்சிச்சு அப்படின்னா பேப்பரில் ரெடி பண்ணியிருக்கிறது வந்து நமக்கு டக்குன்னு பறந்துடும். அதே மாதிரி கார்ட்போர்டில் ரெடி பண்ணி வச்சிருக்கிறதுல இதே மாதிரி வந்து அடிப்பக்கத்தில் டேப் நான் ஒட்டிக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாசல்ல எல்லாம் கோலம் போடும்போது ஈரம் இருக்கும். ஸோ அந்த ஈரம் வந்து இந்த அட்டையில் படும்போது நமக்கு வந்து இது வந்து நனைஞ்சிரும். ஸோ அதுக்காக தான் அடியில் நான் டேப் ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல கலர் பொடி போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நான் ஆல்ரெடி வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து வீட்டில் செஞ்சு வச்சுருக்கேன். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சதெல்லாம் நான் கலர் பொடி போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ டபுள் கலர் போட்டிருக்கேன், எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது இல்லையா? டக்குன்னு இதுக்கு நமக்கு இதை கட் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். ஆனால் வந்து டிசைன்ஸுமே ரொம்ப நான் நல்லா வந்துருந்துச்சு. நான் டபுள் கலர் கொடுத்து அதை போடும்போது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதை வச்சு நீங்கள் பெரிய ரங்கோலியே போடலாம், அந்த அளவுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். என்ன ஒன்று இதில் மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தரை ஈரமாக இருக்கக்கூடாது. ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து பேப்பர் வந்து அதில் நனைஞ்சிரும். ஸோ அது மட்டும் இதில் மைனஸ் பாயிண்ட் ஆகுது நம்ம. ஆனால் வந்து நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் சிமெண்ட் தரையிலையோ இல்லை வந்து டைல்ஸ் தரையிலையோ நீங்கள் இதே மாதிரி போடும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஈரம் இல்லாத இடத்துல நீங்கள் இதை போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நான் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க, ரொம்பவே அழகாக வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதே மாதிரி நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.